தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அரசு செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் இள சுப்பிரமணியன் IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று இறுதியாக விருதுகள் வழங்கி விழா பேருரையாற்றிட வருகை தந்து விட்டிருக்கின்ற தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அமைச்சர் மாண்புமிகு திரு மு.பெ. சாமிநாதன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மயிலாப்பூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் தா. வேலு அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்றவிருக்கிற செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் இயக்குனர் மருத்துவர் வைத்தியநாதன் IAS அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திரைத்துறையை சார்ந்த பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு நிகழ்ச்சியில், குறிப்பாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காலதாமதமாக ஆகியிருக்கிறது. எனவே என்னை பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னால் தான் நானும் நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களும் கூட 2008ஆம் ஆண்டு தொடங்கி ஒரு 7 ஆண்டுகளுக்கான விருதுகளை ஒரே ஆண்டில் வழங்கினோம். இப்பொழுதும் கூட ஒரு 2015ஆம் ஆண்டுக்கான விருதுகள் தான் தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் இன்னமும் ஏறத்தாழ ஒரு 9-10 ஆண்டுகளுக்கான விருதுகள் என்பது நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கும். இந்த விருதுகளை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் விரைந்து வழங்கிட துறைக்கு அறிவுறுத்தியதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த விருதுகள் எல்லாம் தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விருதுகள் வழங்குவது என்பது சிறந்த படைப்பாளிகளை, மிக சிறந்த நடிகர் பெருமக்களை, மிக சிறந்த அந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உற்சாகப்படுத்துவதற்கும் இந்த விருதுகள் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையில் இது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விருதுகள் பெற வருகை தந்திருக்கின்ற கலைத்துறையைச் சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சு நிறைந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஆரூரின் அறப்புதல்வர் கண்டறிந்த திருப்பூரின் திருமகன். தான் அமைச்சர் பொறுப்பு வகித்த துறைகளிலெல்லாம்
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க 2015ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வழங்கும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையினுடைய அரசு செயலர் மரியாதைக்குரிய முனைவர் இல சுப்பிரமணியன் ஈயாப்பா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு பணிகளுக்கிடையிலே நம்முடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் மா. சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நன்றியுரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய செய்தித்துறையின் அரசு செய்தித்துறையினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய இரா. வைத்தியநாதன் ஈயாப்பா அவர்களே, அழைப்பு ஏற்று வருகின்றிருக்கின்ற அன்புக்கினிய சகோதரர் நம்முடைய மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகளே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரையுலகத்தை சார்ந்த மூத்த முன்னோடிகள் திரு SP Muthuraman அவர்களே, திரு RV Udhayakumar அவர்களே, திரு மரியாதைக்குரிய நாசர் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற முரளி ராமசாமி உள்ளிட்ட வருகின்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும், தலைவர் கலைஞர் அவர்களின் அன்புக்குரிய உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் உரித்தாய்க்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு 2015ஆம் ஆண்டுக்கான விருது வழங்குகிற வகையில் இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் வாழ்த்துக்களோடும் இங்கே சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நடைபெறுகிற இந்த சூழ்நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் உரித்தாய்க்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசு பொறுப்பேற்ற 2021 மே மாதம் என்பது இந்த கொரோனா காலகட்டமாக இருந்து மிகப்பெரிய மக்களுக்கான ஒரு இன்னலை சந்தித்தோம். அந்த நேரத்தில் அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல்ல மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் எங்களுக்கெல்லாம் உடனடியாக அந்தந்த மாவட்டத்திற்கு சென்று மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய மருத்துவர்களோடு இணைந்து மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து மக்களை இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் அதுதான் அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கம். அதற்காக ஏறத்தாழ சுமார் 7 மாத காலம் அன்றைக்கு தேவைப்பட்டது. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் இது போன்ற பணிகள் கொஞ்சம் காலதாமதமாகி இன்றைக்கு அதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இதை நான் குறிப்பிடுகிறேன். எனவே அந்த வகையில் அதெல்லாம் முடிந்து அதற்கு பிறகு நிர்வாக ரீதியாக மக்களுக்கான அடிப்படை தேவைகள் செய்கின்ற பணிகள் இதெல்லாம் செய்துவிட்டு இது போன்ற பணிகளை இன்றைக்கு நாங்கள் விரைந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்று நான் இந்த நேரத்தில் நான் அறுதியிட்டு சொல்லிக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்முடைய கலைவாணர் அரங்கிலே இன்றைக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது திரைத்துறையை எந்த அளவுக்கு நேசித்தார் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் நேசித்ததில் ஒரு சில குறிப்பிட்ட 2 என்பது நான் துறையாக அந்த துறையினுடைய அமைச்சராக இருப்பதில் இந்த நேரத்தில் நான் பெருமை கொள்கிறேன். தன்னுடைய உயிருக்கு நிகராக அவர் நேசித்தது தமிழ். அதே நேரத்தில் இன்னொரு புறம் அவர் கலைஞர் என்று பெயர் வைக்க பெறக்கூடிய வகையிலே கலைத்துறையிலே பணியாற்றினார் என்பதும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னுடைய நிச்சயமாக அது கட்டாயமாக இந்த நேரத்தில் இடம்பெற வேண்டிய ஒன்று. எனவே அந்த வகையில் அவர் பொறுப்பேற்றிருந்த அந்த காலகட்டத்தில் திரைப்படத்துறையினருக்கான நலவாரியம் இன்றைக்கு 2009ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கினார்கள் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். அதே போல் கலைஞர் நகரம் என்கிற வகையில் பையனூரில் ஏறத்தாழ சுமார் 100 ஏக்கர் அளவுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்பட்டது. இதில் பெப்சி தொழிலாளர் குடியிருப்புகள் கட்ட 50 ஏக்கர் நிலமும், பெப்சி ஸ்டுடியோ அமைக்க 15 ஏக்கர் நிலமும், தயாரிப்பாளர்களுக்கு 10 ஏக்கர் நிலமும், சின்னத்திரை கலைஞர்களுக்கு 7 ஏக்கர் நிலமும், நடிகர் சங்கத்திற்கு 8 ஏக்கர் நிலமும், மீதமுள்ள நிலங்கள் சாலைகளுக்காக ஒதுக்கீடு செய்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. தமிழ் திரையுலக வளர்ச்சியிலும் அதன் வாழ்விலும் பல்வேறு நிலைகளில் தங்கள் உழைப்பை நாளும் அளித்திடும் கலைத்துறையின் நலன்களுக்காகவும் சின்னத்திரையினருக்கும் சேர்த்து திரைப்படத்துறையின் நல வாரியம் ஒன்றினை அன்றைக்கு அமைத்து தந்தார்கள். அதன் மூலம் திரைப்படத்துறை சின்னத்துறையின் படைப்பாகத்தில் பங்கேற்று பணியாற்றி 39 சங்கங்களை சார்ந்த பல்வேறு உறுப்பினர்களும் நலவாரியத்தின் மூலமாக கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை போன்ற பல்வேறு நல உதவிகளை பெற்று வருகிறார்கள். அதேபோல் 4/9/2029 அன்று 22 அன்று நடைபெற்ற திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் 2009 முதல் 2014 வரை ஏறத்தாழ 7 ஆண்டு காலம் அன்றைக்கு அந்த விருதுகள் கலைவாணர்களே நடைபெற்றது. ஏறத்தாழ 314 கலைஞர்களுக்கு அன்றைக்கு அந்த விருதுகள் வழங்கப்பட்டது. நானும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும், அதேபோல் நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும், அதேபோல் துணை மேயர் போன்றவர் மேயர் எல்லாம் வந்து ஏறத்தாழ 3 மணி நேரம் அந்த விருதுகள் வழங்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என தயாரிப்பாளர் காசோலை மற்றும் சிறந்த நடிகர்களுக்கு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான விருதுகள் தலா 5 பவன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் 2009 முதல் 2013 ஆண்டுகளுக்கான சின்னத்திரை விருதுகள், சிறந்த நெடுந்தொடர்கள், ஆண்டின் சாதனையாளர் விருது, ஆண்டின் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறும் விருதாளர்களுக்கு காசோலையும் மற்றும் சிறந்த கதாநாயகன், சிறந்த கதாநாயகி மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தலா 3 பவுன் தங்கப்பதக்கமும் நினைவு பரிசும் சான்றிதழும் அன்றைக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் மாணவர் விருதுகள் 2008-9 கல்வியாண்டு முதல் 2013-14 ஆண்டு கல்வியாண்டுக்கான மாணவர் விருதுகள் 30 நபர்களுக்கு தலா 1 பவுன் தங்கப்பதக்கமும் தலா ரூபாய் 5000த்திற்கான காசோலையும் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது.
தமிழ் திரையுலகத்தில் சிறந்து விளங்கிய வாழ்நாள் சாதனையாளருக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்படுகிறது. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுக்கு தேர்வு செய்யப்படும் விருதாளருக்கு ரூபாய் 10 லட்சம் பரிசு தொகையுடன் பாராட்டு சான்றிதழ் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஜூன் 3 அன்று வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 3 அன்று வழங்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டுக்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது திரு ஆரூர்தாஸ் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரில் வீடு சென்று அவர்கள் வழங்கினார்கள். 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் கலைத்துறை வித்தகர் விருது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பெண்மையை போற்றுகின்ற வகையில் சிறப்பினமாக இவ்வாண்டு மட்டும் கூடுதலாக ஒரு பெண் திரைக்கலைஞர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் சமுதாய சிந்தனைகளுடன் கூடிய சிறந்த கலைப்படைப்புகள் மற்றும் மனித நல்லுணர்வுகளை பிரதிபலிக்கும் தரமான திரைப்படங்களை ஊக்கப்படுத்திடும் வகையில் சிறந்த தமிழ்துறை திரைப்படங்கள், சிறந்த நடிகர், சிறந்த நடிகையர், சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் திரைப்பட விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட தேர்வுக்குழு தேர்ந்தெடுத்து பரிந்துரைக்கும் சிறந்த திரைப்படங்களுக்கு பரிசுகளும் மற்றும் மகளிரை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் திரைப்படத்திற்கும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. சர்வதேச திரைப்பட விழாவிற்கு நிதியுதவி என்கிற வகையில் சென்னையில் பல்வேறு காலகட்டங்களில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாக்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இதுவரை 8,35,00,000 ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ரூபாய் 75 லட்சம் வழங்கி வந்ததை 2023ஆம் ஆண்டு சர்வதேச திரைப்பட விழாவிற்கு ரூபாய் 85 லட்சமாக உயர்த்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அதேபோல் நல்ல கருத்துக்களை தெரிவிக்கும் வகையில் சமுதாய விழிப்புணர்ச்சியும் மிக்க திரைப்படங்களை தரமாகவும் சிறிய முதலீட்டிலும் தயாரித்து வெளியிடுவோரை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு திரைப்படங்களுக்கு அரசு மானியம் வழங்கும் திட்டத்தினை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட உள்ள தேர்வு குழுவின் வாயிலாக குறைந்த செலவில் தயாரித்து வெளியிடப்படும் தரமான தமிழ் திரைப்படங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் இத்திட்டத்தின் வாயிலாக ரூபாய் 7 லட்சம் மானியமாக வழங்கப்படுகிறது. சின்னத்திரை விருதுகள். இல்லத்தரசிகளின் பொழுதுபோக்கில் மிக பெரும் தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ள சின்னத்திரையில் ஒவ்வொரு ஒளிபரப்பாகும் நெடுந்தொடர்கள் அதில் பங்கேற்கும் நடிகர், நடிகையர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் சின்னத்திரை விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர்களால் தயாரிக்கப்படும் குறும்படங்களின் சிறந்த இயக்குனர், சிறந்த ஒளிப்பதிவாளர், சிறந்த ஒளிப்பதிவாளர், சிறந்த படத்தொகுப்பாளர், சிறந்த படத்திணைப்பவர் ஆகியோர்களுக்கு வல்லுநர் குழுவால் தேர்வு செய்யப்படும் மாணவர்களின் குறும்படங்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது.
அதேபோல் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான திரைகளின் சி ஃபார்ம் லைசன்ஸ் வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதை திரையரங்கம் கட்டப்பட்ட காலத்தை பொறுத்து ஏஜ் ஆஃப் பில்டிங் என்கிற 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை திரையரங்குகளின் சி ஃபார்ம் லைசன்ஸ் புதுப்பிக்க திருத்தப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு. மேலும் நவீன காலத்திற்கேற்ப திரையரங்குகள் மாற்றமடைந்துள்ளதால் திரைப்பட கருவிகள் இயக்குவோர் உரிமத்தை பெறுவதற்கு இருந்த சிரமங்களை தவிர்க்கும் பொருட்டு டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் டெக்னாலஜிஸ் என்கிற வகையில் எளிதில் பெறுவதற்கேற்ப உரிய திருத்தங்கள் கூடிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் சென்னைக்கு அருகே குத்தம்பாக்கத்தில் அதிநவீன திரைப்படம் திருவள்ளூர் மாவட்டத்தில் திரைப்பட நகரம் உருவாக்கப்பட உள்ளது. ஏறத்தாழ சுமார் 150 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 500 கோடி மதிப்பில் இன்றைக்கி நம்முடைய LED சுவர் போன்ற நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய படப்பிடிப்பு தளங்கள், பட தயாரிப்புக்கு பிந்தைய பணிகளுக்கான கட்டமைப்புகள் மற்றும் படப்பிடிப்புகளுக்கு தேவையான கட்டமைப்புகள் அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் அமைப்பது தொடர்பாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன வளாகத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் 4 படப்பிடிப்பு தளங்கள் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பில் அமைக்கப்படுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைத்துறையில் அறிவித்துள்ள திட்டங்கள் ஏராளமாக இன்றைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றவருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு இன்றைக்கு இந்த துறையை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் இன்றைக்கு அதற்கான பல்வேறு அன்றைக்கு வழிகாட்டுதலையும் எங்களுக்கெல்லாம் வழங்கி வருகின்றார்கள். எனவே தொடர்ந்து முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த திரையுலகினரை இன்றைக்கு பேணி காத்தாரோ அதே போல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த கலைத்துறையை பேணி காத்து வருகிறார்கள். அந்த வகையில் தொடர்ந்து இனி 2016ஆம் ஆண்டிலிருந்து இந்த 2023ஆம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய ஆண்டுகளுக்கான விருதுகள் வழங்குவதற்கு இன்றைக்கு 3 குழுக்கள், நீதிபதிகள் கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அதுவும் விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த புதிதாக இன்றைக்கு ஏறத்தாழ சுமார் 39 பேர் விருதுகளை பெற இருக்கின்றீர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அரசின் சார்பில் தெரிவித்து, துறையின் சார்பில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொள்வார்கள். ரூபாய் 2 லட்சத்துக்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
சிறந்த திரைப்படத்திற்கான இரண்டாம் பரிசு பெறும் திரைப்படம் பசங்க 2. ராஜசேகர கற்பூர சுந்தரபாண்டியன் தயாரிப்பாளர் அவர்கள் ரூபாய் 1 லட்சம் ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை மாண்புமிகு அமைச்சர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். சிறந்த திரைப்படத்திற்கான மூன்றாம் பரிசு பிரபா. பரிசு பெற வருகிறார் நந்தன் தயாரிப்பாளர் அவர்கள். ரூபாய் 75,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வழங்குகிறார்கள். சிறப்பு பரிசு இறுதிச் சுற்று திரைப்படத்திற்கு தயாரிப்பாளர் எஸ் சசிகாந்த் ரூபாய் 75,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார். பற்றி உயர்வாக சித்தரிக்கும் திரைப்படம் சிறப்பு பரிசு 36 வயதினிலே. பரிசு பெறுகிறார் தயாரிப்பாளர் ராஜசேகர் கற்பூர சுந்தரபாண்டியன். ரூபாய் 1,25,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்க. அடுத்ததாக சிறந்த நடிகர் நடிகையர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான விருதுகள். சிறந்த நடிகர் விருது பெறுகிறார் திரு ஆர் மாதவன் இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக. ஆர் மாதவன் அவர்களுக்கான விருதினை தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொள்வார். 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்க.
சிறந்த நடிகைக்கான விருது பெற திருமதி jothika அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசு கௌதம் கார்த்திக் அவர்களுக்கு வை ராஜா வை திரைப்படத்திற்காக 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசு ரித்திகா சிங் இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக. ரித்திகா சிங் அவர்களுக்கான விருதினை இயக்குனர் சுதா கோங்கரா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிறந்த வில்லன் நடிகர் விருது பெறுகிறார் திரு அரவிந்த் சாமி. தனி ஒருவன் திரைப்படத்திற்காக அரவிந்த் சாமி அவர்களுக்கான விருதினை இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்வார். சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பரிசு சிங்கம் புலி 5க்கு 1 என்ற திரைப்படத்திற்காக. நகைச்சுவை நடிகைக்கான பரிசு தேவதர்ஷினி அவர்களுக்கு திருட்டு கல்யாணம் 36 வயதினிலே திரைப்படங்களுக்காக 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
சிறந்த குணச்சித்திர நடிகர் திரு thalaivasal vijay அவர்கள் அபூர்வ மகான் திரைப்படத்திற்காக 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். குணச்சித்திர நடிகைக்கான விருது பெறுகிறார் கௌதமி, பாபநாசம் திரைப்படத்திற்காக. கௌதமி அவர்களுக்கான விருதினை ஹைமா அவர்கள் பெற்றுக்கொள்வார்.